எல்லா வல்ல இறைவனின் அருள்கருணையினால் இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம் திருக்கோவிலில் நடக்கிற அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் உள்ளத்துக்குள்ளே தியானம் செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் எல்லோருடைய எண்ணங்களும் ஆனந்தமாக நிறைவேறி நீங்கள் எல்லோரும் என்னாலும் புனிதமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் பிரார்த்தனை என்பது நினைத்து இறைவனிடம் தன் உணர்வு மூலமாக ஒப்படைப்பதற்கு பேர்தான் பிரார்த்தனை அந்த ஒப்படைப்பது வந்து உருவத்தால் ஒப்படைத்தால் அது காணிக்கை உள்ளத்தால் ஒப்படைத்தால் அது பிரார்த்தனை நாம் இன்று பேசக்கூடிய ஒவ்வொரு ஞான விஷயங்களை இந்த சபையில் இருக்கக்கூடிய நீங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் இதை சிந்திக்கக்கூடிய விஷயத்தில் சில பேர்களும் ஏற்றுக்கொள்ளவர்கள் சில பேர்களுமாகத்தான் இருந்து கொள்ள முடியும் ஆனால் அருள்வாக்கு என்ற ஒரு க ஒரு நிலையினுடைய பெயரில் இங்கே எல்லாம் உட்கார்ந்துருக்கும் பொழுது இந்த சொற்பொழிவை நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் ஏதேன்னு ஒரு வார்த்தைனாலும் சரி உங்கள் சிந்தனையில் போய் உதித்து அது நல்ல பலனை கொடுக்கும் என்பது தான் உண்மை அது மட்டுமல்ல இங்கே பேசுகிற வார்த்தை உலகம் முழுக்க ஒலிக்கிறது ஞானத்தை பற்றியும் யோகங்களை பற்றியும் எத்தனையவர்கள் பலனடைந்தவர்களும் அனுபவப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டவர்களும் உலகம் முழுக்க இருப்பார்கள் அவர்கள் கூட இதை பார்க்கிற பொழுது இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கும் அறிந்து மகிழ்ச்சி அடைவதற்கும் இந்த சொற்பொழிவு ஒரு மாபெரும் காரணமாக இருக்கும் அப்போ பிரார்த்தனை என்பது ஒரு வகையான கிரியா நிலை என்பது தான் அர்த்தம் கிரியாநிலை என்று நாம் வந்து அதை விளக்கப்படுத்தணும் அப்படின்னு நினைத்தோம்னா அதுக்கு என்னென்னா உருவம் அல்லாத பிராண உணர்ச்சி பிம்ப அலை என்பது கிரியா நிலை என்பது பொருள் உருவம் அல்லாத பிராண உணர்ச்சி பிம்ப நிலை என்பது தான் கிரியாநிலை அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஞானியர்கள் பக்குவப்பட்ட ஞானியர்கள் மட்டும்தான் அதை வந்து புரிந்துக்கிட முடியும் ஆனால் சராசரி மனிதனை அது வந்து பாடாக படுத்துக்கிட்டு இருக்குது என்பது ஒரு பெரிய விஷயம் இந்த கிரியாநிலை என்பது இப்போ நம்ம பிரார்த்தனை அப்படின்னு சொல்லுறோம் ஒரு பிரார்த்தனையில் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது மனிதன் வந்து தூங்குதுக்குன்னு ஒரு பத்து மணிக்கு மேலே இரவில் தூங்கதுக்கு ஆரம்பிக்கிறான் காலையில் ஆறு மணி வரை அந்த காலையில் ஆறு மணி வரை அவன் தூங்குகிற பொழுது அவனுடைய ஏழு ஆதார நிலைகளும் இயற்கையாகவே இயக்கத்தில் இருக்கும் சில பேர்களுக்கு வந்து ஏக்கம் இல்லாமல் தூக்கத்திலே இருக்கும் ஆனால் ஏதேனும் ஒரு ஆதாரம் மட்டும் வெளிப்பான உணர்வுகளோடு இருந்தால் தான் அவன் ஜீவனோடு இருக்கிறான் அப்படிங்கிறது வந்து அர்த்தம் அப்போ பக்குவப்பட்ட ஞானியர்கள்லாம் அந்த காலத்தில் வந்து நள்ளிரவில் தவம் இருப்பது நள்ளிரவில் பூஜை செய்வது இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் அவங்க ஏன் உருவாக்கி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் உலகம் மக்கள்லாம் உறங்குகிற சமயத்தில் உலகம் ரொம்ப அமைதியாக இருக்கும் அந்த அமைதியான நேரத்தில் நாம் நடத்தக்கூடிய தவம் நாம் நடத்தக்கூடிய பூஜை இவைகளுடைய ஆற்றலெல்லாம் அந்த திறந்திருக்கும் ஆத்மாவில் போய் பதிவாகும் எந்த ஆன்மாவில் எந்த ஆதாரம் திறந்திருக்கிறதோ அந்த ஆதாரத்தில் அது பதிவாகும் அப்படி பதிவாகக்கூடிய பிரார்த்தனை பலனுடையதாக மலரும் என்பது தான் இதனுடைய தன்மை அதுக்குத்தான் அந்த ஊர் உறங்கும் நேரத்தில் தவஞானிகள் தவம் இருப்பது பூஜை செய்வது புனஸ்காரம் பண்ணுவது இந்த நிலைகளை உருவாக்கி வச்சுருந்தோம் இப்போவும் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஒரு சின்ன சம்பவம் ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை வந்து சொல்ல கேட்காமல் இருக்குது அதாவது எப்படி இருக்குதுன்னு சொன்னால் தாய் தகப்பனுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல போய் நட்பு வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை பெற்றோர்களுடைய சொல்லுக்கு அடங்காமல் மன கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குது அந்த பிள்ளையை திருத்தணும் அதுக்கு நம்முடைய பிரார்த்தனை வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நாம் என்ன செஞ்சால் சரி வரும் அப்படி என்றால் அந்த பிள்ளை நல்லா அசந்து தூங்கும் பொழுது பெற்றோர்களாகிய நம்ம வந்து தூங்கக்கூடாது விளக்கு பொருத்தி நமக்கு இஷ்டமான தெய்வத்தை ஒரு எலுமிச்ச எலுமிச்சகனி அந்த கோயில் பிரசாதத்தில் எலுமிச்சகனி எடுத்து வந்து அந்த விளக்கின் பாதத்தில் அந்த எலுமிச்சகனியை வைத்து அந்த குழந்தை நல்லா பொழுது நம்ம மட்டும் மன நிறைவோடு அந்த சாமிகிட்ட பிரார்த்தனை செய்யணும் அப்படி நீங்கள் ஒரு பிரார்த்தனையை செய்தீங்கன்னா அந்த தூங்கக்கூடிய குழந்தை தன்னை மறந்து தூங்கக்கூடிய பிள்ளையினுடைய மன அலைகளில் போய் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை போய் பதிவாகிடும் இப்படி தொடர்ந்து ஒரு நாற்பது நாட்கள் இந்த பிரார்த்தனை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தன்னை அறியாமலே அந்த பிள்ளைகளுடைய மன அலைகள் மனப்பக்குவங்கள் அப்படி மெல்ல மெல்ல முதிர்ச்சி அடைந்து ஒரு தெளிந்த நிலைக்கு வந்து நம்மள்கிட்ட இணைந்து நடக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த பிள்ளைகள் அடைந்து விடும் இதை நம்ம முன்னோர்கள் ஞான வழிபாடுகளில் இதை செய்துக்கிட்டு இருந்தாங்க ஆனால் இப்போ நம்மளும் பிள்ளைக்கு முன்னால் நம்ம தூங்கிடுவோம் என்ன நம்ம என்னத்தை போய் சாமம் போல எழுச்சி விளக்க பொருத்தி வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்றதுக்கு நமக்கு எங்கே நேரம் கிடைக்கி நாளைக்கு விடிஞ்சால் நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிற சிந்தனையில் தான் சராசரி மனிதன் வாழ்ந்துக்கிட்டுப்பானே தவிர அவனுக்கு பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரம் கிடைக்காது அதனால தான் நம்மளுடைய விஷயங்களில் நிறைய குறைபாடுகள் மனக்குறைகள்லாம் ஏற்படுவதற்கு காரணம் நம்ம வீட்டில் பிரார்த்தனையினுடைய குறைவுகள் தான் காரணம் பழங்காலத்தில் பெரியவர்கள் எல்லாருமே அருமையாக சொல்வாங்க படுக்கை அறைக்கும் பூஜை அறைக்கும் அவசியம் இல்லாமல் மற்றவர்களை பிரவேசிக்க விடாதே அப்படின்னு சொல்லுவாங்க ஏன் பிரார்த்தனை அறை வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் தன்னுடைய எண்ணங்களை அந்த பிரார்த்தனை அறைக்குள்ளே இறைவன்ட்ட பதிவாக்கியிருப்பாங்க அதில் இன்னொருத்தருடைய பிரவேசம் வரும்பொழுது அவங்களுடைய சுவாச அறைகள் எண்ண அணைகள் அதுக்குள்ளே வந்துட்டு போன உடனேயும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம் தோன்றும் அப்படி ஒரு குழப்பநிலை வரக்கூடாது என்பதற்காக பெரியவர்கள் என்ன சொன்னாங்க பிரார்த்தனை அறைக்குள்ள பிரத்தியாரை பிரவேசிக்க விடக்கூடாது அப்படின்னு ஒரு விதிமுறையை வச்சான் இந்த விதிமுறைகளை வச்சாங்க படுக்கை அறைக்குள்ளே போகக்கூடாது ஏன் படுக்கை அறையில் நம்ம பிள்ளைகள் மனைவி மக்கள் நம்ம மட்டும் பிரவேசிக்கக்கூடிய இடையே நம்முடைய உணர்ச்சிகள் நம்முடைய அதிர்வலைகள் நம்முடைய எண்ண அலைகள் அவைகள் மட்டும்தான் அந்த அறைக்குள்ள துணிகளில் இருந்து சுவர்களில் இருந்து எல்லா இடத்துலையும் பதிவாகியிருக்கும் அதில் சம்மந்தப்படாத இன்னொருத்தரை கொண்டு வந்து அந்த இடத்துல நம்ம மனதுக்கு ஒத்துப்போகாத ஒருத்தர் அங்கே வந்து ஒரு பத்து நிமிடமும் எங்கனையோ பேசிகிட்டு இருந்துட்டு போனார்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்திங்கன்னா நம்முடைய எண்ணெய் அணைகள் கொஞ்சம் அப்படி மனக்குழப்பத்தில் போய் போய்விட்டு அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் வந்தவங்க நம்ம மேலே நல்ல எண்ணம் இல்லாதவங்க அவங்க ஒரு மனப்பக்கம் அடையாதவங்க அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம் அப்போ இந்த ரெண்டு அறைக்குள்ளேயும் மற்றவர்களை பிரவேசிக்க விடக்கூடாது என்பதற்கு காரணம் என்னென்னா ஒவ்வொரு எண்ண அலைகளுக்கும் சக்தி இருக்குது என்பது தான் இதன் மூலமாக நம்ம விளங்கக்கூடிய விளக்கம் புரியுதுல எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருடைய எண்ணத்தின் அலைகளுக்கும் நிச்சயமாக ஒரு ஆற்றல் இருக்குது அந்த ஆற்றலுக்கு தான் கிரியா ஆற்றல் கிரியாவில் மூன்று விதம் இருக்குது மூன்றில் முதல் படியான ஆற்றல் இது நினைவு அலைகள் எண்ண அலைகள் அந்த எண்ண அலைகள் உணர்ச்சியோடு சேர்ந்து பிராண சக்தியோடு சேர்ந்து உருவெடுத்து முழுமையாக நின்றால் அது முழு கிரியா யோக சக்தி என்பது வந்து பொருள் இது உளவியல் ரீதியாக நாம் பார்க்கணும் அப்படி பார்த்தோம்னா தான் இந்த சக்தியை வந்து நாம் வந்து செயலி இயக்கத்துக்கு முடியும் அந்த செயல் இயக்கத்துக்கு முடியணும் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் நாம் உடலால் பக்குவம் அடையணும் உள்ளத்தால் ரொம்ப பக்குவம் அடையணும் அதே மாதிரி உணர்வுகளால் ரொம்ப அடக்கம் அடையணும் இந்த மூன்று நிலைகளையும் பெறாத ஒருவனால் கிரியா யோகத்தை வந்து நிச்சயமாக என்ன செய்ய முடியாது செய்து கொள்ள முடியாது அதை அவனால் பயன்படுத்த முடியாது அப்படி பயன்படுத்தினால் என்னென்ன பலன்களெல்லாம் உண்டு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து சிந்திக்கணும் முதல்ல சாதாரண நிலை கிரியா நிலையில் முதல் பகுதியை பற்றி நம்ம சொல்லும்போது ஒவ்வொருத்தருடைய எண்ண அலைகளுக்கு சக்தி இருக்குங்கிறத சொன்னால் தான் கிரியா நிலையில் மூன்றில் முதல் படி இரண்டாம் படி என்பது எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் நாம் ஒருத்தரை பற்றி சதா காலகட்டமும் நினைத்து கொண்டே இருந்தால் அந்த நினைவு அலைகள் யாரை நினைத்தோமோ அவங்கள போய் தொடும் அது வந்து ஆங்கிலத்தில் டெலிபதி அது தொலைவில் உணர்வுகள் ஒரு சக்தியோட இந்த கிரியாநிலை வந்து இணைந்து செயல்படக்கூடியது ரெண்டாம் பகுதி அப்போ அவங்கள போய் தொடுகிற பொழுது யாரையோ பற்றி நம்ம கனவு கண்டது மாதிரி தெரியுத யாரோ நம்மை பார்த்தது மாதிரி தெரியுத அப்படிங்கிற உணர்வுகள் வரும் சில நாட்கள் கழித்து பார்த்தா ரெண்டு பேரும் யதார்த்தமாக சந்திச்சிருவாங்க அப்படி சந்தித்த உடனே நான் ஒரு வாரத்துக்கு முன்னால் தம்பி உங்களை நான் நினச்சேன்னாரு நானும் நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவான் அப்போ இந்த நினைவு ப்ளஸ் நினைவு இந்த ரெண்டு நினைவுகளும் ஒருங்கிணைந்து போகிறதுக்கு இடையில் இருந்த ஒரு அலை சக்தியும் பிளான் போட்டு நினைத்த சக்தியும் இணைந்திருந்த ஒரு காரணத்துக்கு பேர் தான் இரண்டாம் நிலை கிரியா நிலை சக்தி என்பதை பற்றி நம்ம சொல்லுவோம் மூன்றாம் நிலை கிரியாசக்தி என்பது எப்படிப்பட்டனா தவத்தோடு இணைந்தது அது ஞானத்தோடு இணைந்தது அது தவத்தோடு இணைந்தது ஞானத்தோடு இணைந்தது அப்படின்னு சொன்னால் எப்படிப்பட்டதுன்னா முதல்ல நம்ம வந்து ஒரு ஆசனத்தை கடைபிடித்து உட்கார தெரியணும் பத்மாசனம் சித்தாசனம் இப்படி பல வகை ஆசனங்கள் இருக்குது ஏதேனும் ஒரு நற்புதயமான ஒரு ஆசனத்தை கடைபிடித்து உட்கார தெரியணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் சவாசனம் அப்படி என்ற முறையில் படுத்துக்கிட்டு மூலாதாரத்தில் இருந்து நம்முடைய குண்டலினி என்னும் பர்வத சக்தியை வந்து நம்முடைய மன உணர்வுகளால் மூலம் வந்து தொட்டு அதை வந்து ஏழு ஆதார சக்திகளுக்குள்ளும் ஓட வைத்து அது முன்னும் பின்னுமாக ஓடி ஏழு ஆதார சக்திக்கும் உரிய பாதையில் அதை செல்லும்படியாக அப்படி பயன்படுத்தி வந்து அதற்கு பிறகு அந்த குண்டலினி என்னும் மாபெரும் மகத்தான சக்தியை ஒரு இடத்தில் நிற்க வைக்கக்கூடிய ஆற்றலை நாம் பெற்று இது மூலாதாரத்திலே நிற்கணும் அப்படின்னு நினச்சா மூலாதாரத்தில் அது நிற்கணும் சுவாதிஷ்டானத்தில் நிற்கணும்னா சுவாதிஷ்டானத்திலே நிற்கணும் அப்படி ஏழு ஆதாரங்களில் ஏதேனும் ஒரு ஆதாரங்களில் வேணும்னாலும் சரி நிற்க வைக்கக்கூடிய ஆற்றலையும் மன வலிமையமும் பெற்று ஒருங்கிணைந்த ஒரு ஆற்றல் தவத்தை பெற்றான் என்றால் அவன் வந்து முழு கிரியா யோகத்தை பெற்றவன் என்பது பொருள் இந்த கிரியா நிலையை உடலை விட்டு வெளியே நிறுத்த முடிய வேண்டும் அவன் தான் ஞானி ஆகுவான் உடலுக்குள்ளே ஒருத்தர் நிறுத்திக்கிட்டான்னா அவன் யோகியாக இருப்பான் இப்போ மூலாதாரம் மனிதனுடைய பிரார்த்தனைக்கு ஒரு பெரிய ஆற்றல் மூலாதாரத்தில் பிரார்த்தனை பண்ணால் என்னமெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத மூலாதாரத்தில் பிரார்த்தனை செய்கிற பொழுது குண்டனினி விழிப்படையும் அந்த குண்டனினி விழிப்படைகிற பொழுது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு சொன்னால் நாம் வந்து இந்த உலகத்தில் பிறந்ததுலேருந்து பிறக்கிறதுக்கு முன்னால் இந்த ஆத்மாவுக்கு என்ன தொடர்புலாம் இருந்துச்சோ அந்த அலைகளெல்லாம் நம்மளை வந்து தன்னை அறியாமலே லைட்டாக தொட்டு லேசாக தொட்டுக்கிட்டே இருக்கும் அப்போ உடனே இவனுக்கு தன்னை மறந்த நிலை சம்மந்தப்படாதெல்லாம் நம்ம செய்தேன் அப்படிங்கிற ஒரு மனப்பிரேமை தோன்றிடும் அந்த பிரேமையில் அவனை சரியாக நெறிப்படுத்துவதற்கு ஒரு குரு இருக்க வேண்டும் அந்த குரு இருந்தால் தான் அந்த மூலாதாரத்தை அவன் தியானம் பண்ணக்கூடிய நிலைகளுக்கு தெளிவு கிடைக்கும் சுவாதிஷ்டானத்தை மட்டும் ஒருத்தன் தியானித்து கிரியா நிலைகளில் உட்கார்ந்த அவன் தவித்தல் இருந்தான் என்றால் அந்த தவநிலைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா இகவர சுகங்களை எல்லாம் சிந்தனை செய்ய சொல்லும் செல்வங்களோடு இருப்பது எப்படி சுகமாக இருப்பது எப்படி அப்படிப்பட்ட எண்ணற்ற நிலைகளை எல்லாம் நமக்கு வந்து சேரதுக்கும் ஈர்த்து கொள்வதற்கும் காரணமாக இருக்கும் நம்மை விட்டு வெளியே போவதற்கும் காரணமாக இருக்கும் ஆனால் பக்குவப்பட்ட ஒருவன்தான் ஈர்த்து கொள்ளக்கூடிய நிலையை அடைந்து அந்த சுவாதிஷ்டானத்தில் வந்து சரியாக தன் குண்டனினி பருவதத்தை நிறுத்தக்கூடிய ஆற்றலை ஒருவன் அடைகிறான் மணிப்பூரகத்தில் வந்து ஒருத்தன் தியானம் செய்தான்னா அவனுடைய குண்டனினி பருவத்தை நிறுத்தி அவன் தவித்து நின்றான் என்றால் அந்த தவத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் என்றால் நான் தான் ஆறு மாதங்களுக்கு முன்பு என்னெல்லாம் பேசினோம் என்னெல்லாம் நடந்தோம் என்னெல்லாம் நினைத்தோமோ அவை அனைத்து நினைவு ஆற்றலும் மணிப்புரகத்தில் போய் பதிவாகியிருக்கும் அந்த பதிவானவைகள் அனைத்தும் நம்மளை வந்து அப்படி கண்ணுக்கு முன்னால் காட்சியாக தெரியும் மணிப்புரகத்துக்கு அப்படி ஒரு தன்மை அப்போது அந்த மணிப்புரகத்தில் தியானித்தால் இப்படி ஒரு இது அநாகதத்தில் இருந்தால் என்ன செய்யும்னா என்னவெல்லாம் கற்பனை செய்தோமோ அந்த உலகத்தில் என்னமெல்லாம் வேண்டும்னு ஆசைப்பட்டோமோ அத்தனை விஷயங்களும் நம்மளை அடைவதற்கு அனாகதத்தில் செய்கின்ற தவம் காரணமாக இருக்கும் தொண்டை ஆகிய விசுத்தியை ஒருத்தன் தவம் இருந்து கிரியா நிலைகளிலே இருந்து தன்னுடைய உணர்வாற்றலை குண்டறிணி பருவதத்தை தவம் இருந்து அவன் தியானித்து கொண்டு இருந்தான் என்றால் அந்த தொண்டை பருவத்துக்கு என்னமெல்லாம் கிடைக்கும்னா வாக்கு பிராண சக்தி கிடைக்கும் சொன்னது பலிக்கும் சொன்னது பலிக்கும் அந்த வாக்கு வந்து எப்படி தான் பேச வேண்டும் என்று பிளான் படாமலே அவன் வார்த்தையிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கும் உடனே சொல்ல வரும் கருணாவுக்கு பிடிச்சவன் ஐயா என்னத்தை இப்படி சொல்லிவிட்டான் ஐயா அப்படிம்பான் அது அவன் நினைக்காமலே இருக்கும் சில பேர்களுக்கு அந்த பருவத்தில் கொண்டல் நின்றா அவன் வார்த்தை எதையாவது ஒன்று பிடிச்சி என்னத்தையா பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்கும் அதனால் இந்த தொண்டைக்குழி ஆகிய விசுத்தியை ஒருத்தர் வந்து நெறியோடு தவத்தோடு நீதியோடு தவம் செய்தான் என்றால் அவன் தெய்வ வாக்கு சக்தியை பெற்ற மகானாக மலருவான் அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் அதில் இருக்குது ஆக்ஞா என்னும் ஒரு சக்தியை ஆக்ஞான என்னது ஞானக்கள் நெற்றிக்கல் இந்த சக்தியை ஒருத்தன் வந்து இருந்து தவம் இருந்து அங்கே எழுப்பி அங்கே நிறுத்தி நிலையாக உணர்ந்து உணர்வு அறிவு மனம் ஆற்றல் இவை அனைத்து ஒருங்கிணைந்த தவத்தில் அவன் மேற்கொண்டு இருந்தான் என்றால் ஓரிடத்தில் இருந்து இந்த உலகத்தை காண்டுகின்ற அத்தனை ஆற்றலையும் அவன் பெற்று பெற்றுவிடுகிறான் இந்த இடத்துல இருந்துக்கிட்டே உலகத்தில் எங்கே எது நடந்தாலும் சரி அவனுக்கு தெரிஞ்சிடும் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஞான ஆற்றல் அந்த நெட்டிக்கடுக்கு கிடச்சிடும் இதுதான் ரொம்ப முக்கியம் ஆனால் அந்த நிலையை அடைகிறது ரொம்ப சாதாரணம் கிடையாது ஆனால் கதைக்கு நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும் ஆனால் அதை அடைவது ரொம்ப கஷ்டம் அந்த பகுதியில் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு வருது ரொம்ப கஷ்டம் அதே மாதிரி சகசிராரத்துக்கு போயிட்டால் என்ன நடந்துடும் அப்படின்னு சொன்னால் சகசிராரம் ஊருது உச்சஸ்தாரம் இதான் கேசாதி பாதம் கேசாதி பாதாதி கேசம் கேசாதி பாதம் அடிமுடி கண்டார் அப்படின்னு சொல்லலாம் திருமாலுக்கு மற்றொரு பேர் என்ன பேர் அடிமுடி கண்டார் ஈசனுடைய திருவடிகளை பார்த்து விட்டு திருமுடியவும் பார்த்துட்டார் அதுக்கு உண்மையான விளக்கம் என்ன மூலாதாரத்தில் மூண்டெழுந்த கடலை மனதால் பார்த்து விட்டால் சகத்திராரத்தில் இருக்கக்கூடிய சகத்திர அலை ஆகிய மாபெரும் பேராற்றலை மிக எளிதாக பார்த்து என்பது பொருள் மூலாதாரத்தில் எழுதுட்டானாலும் என்ன தான் சகத்திராரத்துக்கு ஈஸியாக பேரலாம் அப்படிங்கிறது தான் உள்ள உண்மை அதை அடிமுடி கண்டார் என்பது பொருள் சகத்திராரத்தில் ஒருவன் குண்டனினி பருவத்தை நிறுத்தி அவன் தவத்தில் மேற்கொண்டான் என்றால் ஒரு வகையான ஒரு விஷயம் என்ன நடந்தோம்னா யாருக்கும் அது வந்து புரியாது இருந்தாலும் புரிய வைப்போம் ஒரு ஒரு பெரிய ஒரு கயிறு அந்த கயிறில் ஒரு முடிச்சு போட்டிருக்கு வச்சுக்காங்க அந்த முடிச்சு பொழுது அந்த நீட்ட அளவு ஒரு இஞ்சாவது குறையுமா குறையாதா குறையும் சகதரத்தில் குண்டனியை நிறுத்தி தவத்தில் மேற்கொண்டு உணர்வலைகளை உயிர் வலைகளை நம்ம நிறுத்தினோம்னா அந்த முடிச்சு தண்ணறியாம அவிந்துரும் அவிழ்ந்த உடனே அந்த கயிறு எப்படி நீட்டாயிரும் இல்லையா அதை மாதிரி அந்த அவிழ்க்கும் போது ஒரு சத்தம் லைட்டாக கேட்கும் அந்த சத்தம் கேட்ட உடனே ஒரு கேஸ் பாமானதை மாதிரி நம்முடைய தலையில வந்து அப்படின்னு ஒரு சத்தம் வரும் ஆனால் அந்த சத்தத்தை கவனிச்சா மனதை கவனிக்க முடியாது மனதை கவனிச்சா சத்தத்தை கவனிக்க முடியாது உடனே என்ன நடக்கும் தெரியுமா ஆயிரம் வாழ் பல்லாயிரம் வாழ்டு ஒரு பெரிய பேர் ஒளி தெரிந்து அந்த ஒளியில் இந்த உலகமே நமக்கு தெரிகிறது மாதிரி ஒரு பெரிய காட்சி யார் நம்மளை நினைத்து கொண்டிருக்கிறாரோ அவங்க கூட தெரிவாங்க நம்ம யாரை நினைச்சோமோ அவங்க கூட தெரிவாங்க ஆனால் கண்ணு இங்கே இருக்கும் ஆனால் தெரிகிறது உச்சந்திரையில் தெரியும் இந்த சகோதரத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கு அதே விஷயத்தை மூன்றாம் நிலை கொண்டு ஒருவன் குண்டரினி பருவத்தை எழுப்பி சகசிராரத்தை தொட்டுட்டாம்னா அவன் அந்த இடத்துலேயே சமாதியாகி விடுவான் தான் எடுத்த உடனே சகசிராரம் வர குண்டனியை என்ன செய்யக்கூடாது கொண்டு போகக்கூடாது குரு முகாந்திரம் இல்லாமல் கொண்டு போகக்கூடாது இப்போ நம்ம இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோமே சாமி கிரியா யோகத்தை பற்றி பேசிக்கணும் பொழுது குண்டரினியை பற்றி பேசிட்டாரே இது எப்படி அப்படிங்கிற உங்களுக்கு சிந்தனை தோன்றும் அது உண்மையிலே என்ன தெரியுமா இந்த சக்தியை பற்றி பேசினமே தவிர உருவந்தான் ஒவ்வொரு ஆதாரத்தை பற்றி பேசினோம் உருவத்தை இயக்குவதற்கு ஒரு அதிர்வாற்றல் ஒரு உணர்ச்சி ஆற்றல் அப்படிங்கிறத பற்றி பேசுனேன் அதுதான் ஒவ்வொரு இடத்துலையும் நின்றது மூலாதாரத்தில் போய் நின்றது என்னென்னா நினச்சி நம்முடைய உணர்வு நம்முடைய மன அலைகள் பிராண சக்தி பிரபஞ்ச சக்தி இந்த நாளும் சேர்ந்து தான் அந்த இடத்துல வந்து நின்றுது அந்த நாளும் சேர்ந்து குவியமாக இருந்த வடிவு அமைப்புக்கு பெயர் தான் கிரியா நிலை அதை ஒருங்கிணைந்து காட்டிய சக்திக்கு பேர்தான் கிரியா யோகம் என்பது பொருள் இப்படி இந்த கிரியா நிலையில் பிராண சக்தி உணர்ச்சி சக்தி மனோதவம் பிரபஞ்ச சக்தி இந்த நாளையும் ஒருங்கிணைந்து நின்று வடிவமைப்பாக கொண்டு வந்து என்ற நிலத்தில் நிறுத்த தெரிந்து விட்டான் அவன் கிரியா யோகி அதை தன் மேனியை விட்டு வெளியே நிறுத்த தெரிந்து விட்டான் என்றால் அவன் மகா ஞானி இதுதான் விஷயம் ஆக இந்த கிரியா யோகத்தை வந்து ஒருவன் எளிதாக பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படலாம் ஆனால் அதற்கு சரியான முயற்சியை எடுத்து தெளிவான நிலைகளை பெற்று ஒருவன் வருகின்ற பொழுது என்னத்தையெல்லாம் மறப்பாம்னா உடலில் இருக்கக்கூடிய தன்மையை மறந்துடுவான் தன் வாழ்க்கை இருக்கக்கூடிய கடமையை மறந்துடுவான் தன் வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் மறந்துடுவான் குடும்பம் குட்டி அப்படிங்கிற சூழ்நிலைகளை எல்லாம் மறந்து ஒரு தனித்த நிலையில் அவன் உள்ளே இருந்துகிட்டு இருக்கும் ஆனால் மனிதனோடு மனிதனாகவும் இருப்பான் ஆனால் மனம் ஒரு தனித்த நிலையில் இருந்துகிட்டு இருக்கும் இந்த நிலைகள் இருந்தால் இந்த சக்தியை நாம் பெற முடியும் இந்த சக்தியை பெற்றாதான் இங்கிருந்து நாம் அனுப்பக்கூடிய கிரியா யோக சக்தியின் மூலமாக ஒரு தெய்வத்தின் திருநாம சக்தியை பதித்து நீங்க இருந்து போய் இதை நடத்திட்டு வான்னு சொன்னால் அதை நடத்திட்டு வந்துடும் இந்த அமைப்பில் ஒரு அமைப்பை உருவாக்கி வெட்டவெளியில் ஒரு வடிவத்தை அமைப்பாக்கி அதில் சக்தி பிரபஞ்ச சக்தி உணர்ச்சி சக்தி உயிர் சக்தி இவைகளை அந்த வடிவத்துக்குள்ளே செலுத்தி இந்த வடிவமைப்பில் இந்த திருநாமத்தோடு நீ இந்த இடத்துக்கு சென்று வர வேண்டும்னு சொல்லி அப்படி தூக்கி விட்டோம்னா அந்த சக்தி உருவம் இல்லாமலே வடிவமைப்பாக அந்த இடத்துக்கு செல்லும் அந்த இடத்துக்கு சென்று சம்மந்தப்பட்டவருக்கு காட்சி கொடுத்துட்டு இங்கே வந்துடும் அதுக்கு தான் கிரியா யோக சக்தி இப்படியெல்லாம் பற்பல விஷயங்கள் இருக்குது அடைந்தால் தான் இந்த சக்தியை நாம் பெற முடியும் ஆனால் ஞான நிலையை அடைவதற்கு கிரியா யோகத்தை அடைந்தால்தான் ஞானத்தையே பெற முடியும் அதனால நம்ம இங்கே வந்து அருள்வாக்கம் மட்டும் கேட்கறதுக்கு வந்திருக்கோம்னு யாரும் நினைக்காதீங்க ஞானத்தை பற்றி யோகத்தை பற்றி தவத்தை பற்றி தர்மத்தை பற்றி நீதியை பற்றி எல்லா விஷயத்தையும் கேட்கறதுக்கு ஒரு எளிய ஒரு அரிய பாக்கியத்தை நம்ம ஐயா கருப்பசாமி இந்த சன்னிதானத்தில் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கிறாரு அதனால நம்ம எல்லாருமே பகவானை என்னாலும் சேவிப்போம் அவருடைய உள்ளத்தில் நாமும் நம் உள்ளத்திலும் அவருமாய் வாழ்வோம் பாட்டு சில கவிஞர்கள் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா இருவரின் இதயத்தில் ஒருவர் குடியிருந்தால் இன்புற்று வாழலாம் என்று கவிஞர் நினைந்தான் அதை மாதிரி பகவானுடைய உள்ளத்துக்குள்ளே நம்மளும் அவர் உள்ளத்துக்குள்ளே நாமமாக இருக்கணும் அதுதான் தத்துவமசி அப்படி மட்டும் நம்ம உள்ளத்தை நம்ம பக்குவப்படுத்திட்டோம்னா நினைத்ததெல்லாம் நடக்கும் எண்ணி நிறைவேறும் என்னாலும் அவனுக்குள் நாமும் நமக்குள் அவனுமாய் மாதிலாம் மனமே ஈசன் கோயிலுமாய் வாழ்வோம் என்று வாழ்த்துகிறேன் வணக்கம் ஒருவர் வேண்டுதலை பண்ணியிருக்காரு இருந்து இங்க வந்து காலியம்மையுடைய வேதம் போட்டு உங்க முன்னால காட்சி அளிக்க போறார் அத ஒரு காட்சிக்குன்னு எல்லாரும் சாமியை கூப்பிட்டுக்காங்க எடுப்பாரு ஜெய் பத்ர பயங்குவா வா எல்லாரும் பார்த்து மகிழட்டோம்